மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் எந்தெந்த தொகுதியெல்லாம் தோல்வியடையும் என்ற பிரபல பத்திரிகை கருத்து கணிப்பின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த தொகுதியில் மீண்டும் வேட்பாளர்களே அவர்களாக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் நிச்சயமாக தோல்வியடையும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக நமது வடசென்னையை எடுத்துக்கிட்டால் கலாநிதி வீராசாமி ஊழலிலும் ரவுடித்தனத்திலும் அதிகமான பெயரை கொன்றவர் கலாநிதி வீராசாமி அவர்கள். இவருக்கு எதிராக அதிமுகவில் களமிறங்கக்கூடியவர் ராயபுரம் மனோ அவர்கள். நிச்சயமாக வடசென்னை எப்பொழுதும் திமுகவின் கையில் தான் இருக்கும். ஆனால் இந்த முறை ராயபுரம் மனோ அவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தகவல்களும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் தென் சென்னையை எடுத்துக்கிட்டால் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் மீண்டும் அதே தொகுதியில் களம் இறங்குகிறார். ஆனால் இவருக்கு எதிராக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களது மகன் ஜெயவர்தன் அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்குகிறார். இந்த தென் சென்னை என்பது மிக மிக திராவிட முன்னேற்ற கழகத்தின் எப்பொழுதுமே வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய தொகுதியாக இருந்து வருகிறது. ஆனால் முதல் முறையாக ஜெயவர்தன் அவர்கள் தென் சென்னையில் போட்டியிடுகிறார். அதுவும் வாரிசு அடிப்படையில் என்று பார்த்தாலும் ஜெயவர்தன் அவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகத்தான் இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியை நாம் அடுத்ததாக எடுத்துக்கொண்டு பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் டிஆர் பாலு, எப்படியும் டிஆர் பாலு அவர்கள் வெற்றியடைந்து விடுவார். அவருக்கு ஆப்போசிட்டாக பிரேம்குமார் அவர்கள் தான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த தொகுதியில் நிச்சயமாக டிஆர் பாலு அவர்கள் தான் பணப்புழக்கம் அதிகமாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதற்காக தமிழக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பறக்கும் படையை ஸ்ரீவில்லிபுத்தூரில் அதிகமாக குவிக்கப்பட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நீலகிரி. நீலகிரியில் தற்பொழுது திமுகவின் ஆட்சி தான் நடைபெற்று வருகிறது. ஆ ராசா அவர்கள் அவர் மீண்டும் அதே தொகுதியில் களம் இறங்குகிறார். ஆனால் நிச்சயமாக மீண்டும் அதே தொகுதியில் களம் இறங்குவது அவருக்கு வினையாக முடியும் என்றே நாம் கூறலாம். ஏனென்றால் லோகேஷ் அதிமுகவின் சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக லோகேஷ் அவர்தான் வெற்றியடைவார். ஏற்கனவே பிரச்சாரத்திற்கு ஆ ராசா அவர்கள் சென்ற பொழுது செருப்பால் அடித்த காட்சிகள் இணையதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு வைரலாக பரவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் 2G வழக்கிலும் ஆ ராசா அவர்களது பெயர் இடம்பெற்றிருக்கிறது. மீண்டும் விசாரணைக்காக எப்ப வேண்டுமானாலும் ஆ ராசா அவர்கள் கைது செய்யப்படலாம். இதேபோல்தான் தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் இரண்டாவது முறையாக கனிமொழி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கனிமொழி அவர்கள் தூத்துக்குடிக்கு ஒதுக்கிய 500 கோடியை அப்படியே ஊழல் செய்திருப்பதாகவும் ஏற்கனவே மத்திய செயலாளர்கள் புகார் அளித்திருந்த நிலையில் மீண்டும் அதே தொகுதியில் நான் வெற்றியடைந்து விடுவேன் என்று கூறி கனிமொழி அவர்கள் திமுகவின் சார்பாக போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் மீண்டும் கனிமொழி அவர்கள் விரட்டியடிக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. அடுத்த வீடியோவில் இரண்டாம் கட்ட வேட்பாளர்களின் யாரெல்லாம் தோல்வியடைவார்கள் என்பதை முழுமையாக தெள்ள தெளிவாக பார்க்கலாம்.